என்னிடம் 20 ஆண்டுகள் பழமையான 2 தென்னை மரங்கள் உள்ளன. COCOMAX பயன்படுத்துவதற்கு முன் அவற்றின் அனைத்து இலைகளும் மஞ்சள் நிறமாக இருந்தன. காய்களும் மிகவும் குறைவாக இருந்தன. நான் APKS Organics நிறுவனத்தின் COCOMAX தயாரிப்பை பயன்படுத்தினேன். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு 100 மில்லி COCOMAX என்ற விகிதத்தில் தொடர்ந்து 6 மாதங்கள் பயன்படுத்தினேன். இதனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஆரம்பத்தில் சோதனைக்காக ஒரு தென்னை மரத்திலேயே COCOMAX பயன்படுத்தினேன். பயன்படுத்திய பிறகு அந்த தென்னை மரம் நல்ல காய்களை தந்தது. முன்பு மஞ்சள் நிறமாக இருந்த இலைகள் இப்போது ஆரோக்கியமான பச்சை நிறமாக மாறியுள்ளது. வணக்கம், என் பெயர் சாஜு ஜான்சன். நான் கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். APKS Organics நிறுவனத்தின் COCOMAX தயாரிப்பை பயன்படுத்திய அனுபவத்தையும் அதன் விளைவுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இந்த வீடியோவில் பேசுகிறேன். நான் கடந்த 30 ஆண்டுகளாக இங்கு வசித்து வருகிறேன். எனக்கு 11 ஏக்கர் நிலம் உள்ளது. அதில் நான் தென்னை மரங்களை நட்டுள்ளேன். அதில் 20 ஆண்டுகள் பழமையான 2 தென்னை மரங்கள் உள்ளன. COCOMAX பயன்படுத்துவதற்கு முன்பு அந்த மரங்களில் அனைத்து இலைகளும் மஞ்சள் நிறமாக இருந்தன. காய்களும் மிக குறைவாகவே இருந்தன. ஒரு நாள் நான் கைபேசியில் பார்த்துக் கொண்டிருந்த போது APKS Organics நிறுவனத்தின் விளம்பரத்தை கண்டேன். அந்த விளம்பரத்தை பார்த்த பிறகு ஒரு லிட்டர் COCOMAX பாட்டிலை ஆர்டர் செய்து வாங்கினேன். பின்னர் அதை 6 மாதங்கள் தொடர்ந்து பயன்படுத்தினேன். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு 100 மில்லி COCOMAX என்ற விகிதத்தில் பயன்படுத்தினேன். இதனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. முதலில் ஒரு தென்னை மரத்தில் மட்டும் சோதனைக்காக பயன்படுத்தினேன். பயன்படுத்திய பிறகு அந்த தென்னை மரம் நல்ல காய்களை தந்தது. முன்பு மஞ்சள் நிறமாக இருந்த இலைகள் இப்போது நன்றாக பச்சை நிறமாக மாறியுள்ளது. இப்போது அந்த தென்னை மரத்தில் இருந்த அனைத்து பிரச்சினைகளும் முற்றிலும் சரியாகிவிட்டன. வண்டு போன்ற எந்தவித பிரச்சினையும் தற்போது இல்லை. APKS Organics நிறுவனத்தின் COCOMAX ஒரு மிகச்சிறந்த இயற்கை உரமாகும். அனுபவத்தின் அடிப்படையிலேயே இதை சொல்லுகிறேன். என்னிடம் உள்ள மற்ற சிறிய செடிகளுக்கும் தென்னை மரங்களுக்கும் இந்த COCOMAX தயாரிப்பை மீண்டும் பயன்படுத்த விரும்புகிறேன். நான் மிகவும் திருப்தி அடைகிறேன். நன்றி.